பாளையில் நடிகர் விஜய் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் 50வது பொன்விழா ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு பாளை சங்கர் காலனி சாலோம் முதியோர் இல்லத்தில் மாவட்ட மாணவரணி சார்பாக மாணவரணி இணைத் தலைவர் நவாஸ் ஏற்பாட்டின்படி பாளை நகர தலைவர் பிரபு முன்னிலையில் கேக் வெட்டிப்பட்டு காலை மற்றும் மதிய உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் மாவட்ட மாணவரணி தலைவர் ஜெயராம், செயலாளர் ஜாபர், நிர்வாகிகள் யாசின், பார்த்திபன், மகேஷ், கோதர், பொன்னையா, ராஜா, ஃபரோஸ், வெங்கடேஷ், பிரதீப், நிர்மல், சங்கர் கிஷோர், சுந்தர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வைங்க, நல்லா வைங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்றைய தினத்தில் நமது பாளையங்கோட்டையில் சலம் என்ற ஆதரவற்றோர் ஹோமில் வந்து இன்னைக்கு நம்ம தளபதியோட 50வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள நண்பர்கள், தோழர்கள் மற்றும் வருங்கால தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து கேக்கு வெட்டி அப்புறம் அந்த ஆதரவற்ற முதியோர்கள் எல்லாருக்கும் நாங்கள் சாப்பாடு வழங்கி வந்திருக்கோம். இப்போ வந்து தளபதி சொன்னது என்னென்னா, என்னோட பிறந்த நாளை வந்து நீங்கள் கொண்டாட வேண்டாம் இந்த சுச்சுவேஷனில். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்கள போய் அந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து பிறந்தநாளை கொண்டாட வேண்டாம்னு தளபதி சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் நாங்கள் வந்து வேறு மாதிரி நாங்கள் செலிப்ரேஷன் எதுவுமே பண்ணலை. ஆதரவற்ற மக்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்துருக்கோம், வச்சுருக்கோம். அதுவும் போக தளபதி சொன்ன கருத்துப்படி வாலிபர்களாக இருந்தாலும் சரி தான், பெரியவங்களாக இருந்தாலும் சரி தான், இந்த கள்ளச்சாராயம் மதுக்கு போதைக்கு அடிமையாக வேண்டாம். அதை வந்து இன்றைய தினத்தில் வந்து நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து முடிவெடுத்து உறுதிமொழி எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து நெல்லை மாவட்ட மாணவர் சார்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து அண்ணன் ஜாபர் அவர்களும் பிரபு அவர்களும் நவாஸ் அவர்களும் சார்பாக அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நல்லபடியாக மாவட்ட தலைவர் ஜெயராம் தலைமையில் நீட்டாக நல்லபடியாக நடத்தி முடிச்சிருக்கோம்.
தலைமை ஜெயராம் தலைமை மாவட்ட தலைவர். இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போக போறீங்களா இந்த மதுவுக்கு எதிரான?
இல்லை, நாங்கள் இன்றைய தினத்தில் வந்து அமைதியான முறையில் தளபதியோட பிறந்த நாளை நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். மற்றபடி பிரச்சாரம் பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இன்னைக்கு தளபதி சொன்னதுக்கு இணங்க வந்து அமைதியான முறையில் எளிமையான முறையில் நாங்கள் வந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடுறோம்.
சரி, ஓகே.
நன்றி, வணக்கம்.